Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் ஒரு 2 வருஷமாக வந்து ஒரு சுண்டக்காய் செடி நிற்கிது, உங்களுக்கு தெரியும். என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டேங்க, ஆனால் அவங்க காய் மட்டும் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. பூக்கள் அவ்வளோ பூக்கள் பூப்பாங்க. மரமும் பெருசாக வளர்ந்துட்டாங்க. நானும் ரீபாட்லாம் பண்ணி பார்த்து என்னெல்லாமோ செஞ்சு பார்த்தேன். கடைசி நீங்கள் சும்மா பூ பூக்கிறதுக்கு மட்டும் இருங்க. சில நேரத்தில் எனக்கு ஒரு கோவம் வரும், அது மேலே பிடுங்கி போட்டுட்டு இந்த இடத்துல வேறு ஒரு செடியை கூட வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுங்க. இந்த செடி தாங்க அவங்க காயே வரமாட்டாங்க, வெறும் பூக்கள் மட்டும். சரி, எது எப்படியோ தன்னால் எனக்கு இந்த இவங்க வளர்ந்தாங்கங்க. இவங்க வந்தாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டா, முதல்ல இந்த இடம் மட்டும் அப்படி பட்டுச்சு, மற்றெல்லாம் பச்சையாக இருந்தது. சரி அது மட்டும் தானே இருக்கட்டும்னு சொல்லி பார்த்தா வைக்க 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 அது பட்டுக்கிட்டே இருக்குதுங்க. இடத்த மாற்றி கொண்டு இந்த இடத்துல இருந்து அங்கே கொண்டு வச்சல, அது வச்ச இடத்த மாற்றினதுலேருந்து பட்டுட்டே இருக்குது. இப்போ பாருங்களேன், நாளுக்கு நாள் இதனுடைய இது கொஞ்சோண்டு இந்த பச்சை இருக்குது, அதுவும் போயிடும் போல தான் எனக்கு தோணுது. ஏன்னா எல்லா பக்கமும் பட்டுட்டாங்க. இவங்களை பொழைக்க வைப்பனானே எனக்கு தெரியலங்க, ரொம்ப கவலையாக இருக்குது. அதாவது சுண்டக்காய் மேலே நம்ம ரொம்ப ஆசைப்பட்டோம், எது ஆசைப்படுறோமோ அது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆயிடுது. தன்னால் முளைச்சிச்சு, காயெல்லாம் வேறு நல்லா கொடுத்துச்சு. சரி அவங்க எப்படியோ இருந்துட்டு போகிறாங்க, இவங்களை வளர்த்து நம்ம காய் எடுத்தலான்னு பார்த்தா ஒரு 2-3 டைம் காய் பறிச்சிருப்பேங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து இடம் மாற்றி இந்த பக்கம் கொண்டு வந்து வச்சேன், அங்கே தனியாக இருக்குது இங்கே இருக்கட்டும்னு பார்த்தா அதுலேருந்து என்னைக்கு இங்கே கொண்டு வந்து வச்சேனோ அன்னையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பட்டுட்டே வருது. திருப்பி தூக்கி அந்த பக்கமே வச்சுருக்கேன், எங்கே வைக்கன்னு தெரில. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு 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 இப்படி காஞ்சி போய் நிற்கிறாங்கங்க. வெயிலுக்கு சுண்டக்காய் செடி கூடவா தாங்காது, எனக்கு புரியலை. இது வெயிலுக்கு அப்புறம் தான் இப்படி ஆகிருக்குதுங்க, என்னன்னே எனக்கு புரியலை. ரொம்ப கவலையாக இருக்குது சுண்டைக்காய் செடி இப்படி ஆகிறது. அப்புறம் இன்னொரு இனிப்பு சுண்டைக்காய் இப்போ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. ஸோ கசப்பு இல்லாதது, அது இப்போ ஓரளவு தழுத்து வந்துட்டுருக்குது. ஒருத்தர் வந்தால் ஒருத்தருக்கு பிடிக்காதா சுண்டைக்காய் செடிங்களுக்கு, என்னன்னே ஒன்றும் புரியலைங்க எனக்கு. தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.